அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மது வலா நுஸல்லி அலா ரசூலில் கரீம் அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் ஃபுர்கானில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத் இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு ஸல்லூ அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் படைத்த அல்லாஹ் தஆலா ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள் மற்றும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் மீதும் அல்லாஹ்வோட சாந்தியும் சமாதானம் என்று கொன்றாமல் என்றுமாக. ஆமீன். இந்த உலகத்தில் மனிதருக்கு முன்பாகவே இந்த ஜின்கள் படைக்கப்பட்டாங்க. முதல் முதல்ல ஜின்கள் படைக்கப்பட்ட முதல் பேர் ஜின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் ஜின்னு பார்த்தீங்கன்னா மாரீச், பெண் ஜின்னு பார்த்தீங்கன்னா மர்ஜா. இந்த ரெண்டு ஜின்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஜின்கள் தான் முத முதல்ல இந்த மனிதர்களுக்கு முன்னாடியே இந்த ஜின்கள் படைக்கப்பட்டாங்க. அப்போ அந்த காலத்து மனிதன் என்ன செய்வாங்க, இது ஜின்களை வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அதாவது மற்றவங்களை ஏவி விடுறது, இந்த மாதிரிக்கு இதை செய்ய அப்படின்னு மற்றவங்க இந்த ஜின்னை கட்டுப்படுத்தி மற்றவங்க ஏவி விடுவாங்க. அந்த ஜின்னு என்ன செய்யும் தெரியுமா? அந்த ஜின்னு போய் இந்த ஜின்னு இவங்களாம் எது கட்டுப்பட்டு கிடையாது, நம்ம ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும்? அது ஜின்கள்லாம் என்ன செய்யும், இவங்களாம் நம்ம கட்டுப்படக்கூடாது, நம்ம இஷ்டப்படி நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தையே அந்த ஜின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அட்டுழியம் அந்த பண்ணி கொடுமைப்படுத்தி இருந்துச்சு அந்த ஜின்கள்லாம். அப்போ என்ன ஆச்சு, அந்த ஜின்கள் கொடுமைப்படுத்தி இருக்கும்போது இது ஜின்கள்லாம் கொடுமைப்படுத்திக்கும் போது அந்த ஜின்கள்லாம் கொடுமைப்படுத்திக்கும் போது அல்லாஹ் என்ன செஞ்சானா, ஒரு ஜின்னை பூமிக்கு அனுப்புனான். ஒரு ஜின்னை பூமிக்கு அனுப்புனான். அது பூமிக்கு அனுப்பும் பொழுது அந்த ஜின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஜின்னையும் விரட்டி அடிச்சிச்சு அந்த பூமியை விட்டு. அப்போ சில ஜின்களை பார்த்தீங்கன்னா குகைகளை ஒளிஞ்சிக்கிச்சு. அதுலேருந்து பிரிக்கப்பட்டது தான் நல்ல ஜின்னு, கெட்ட ஜின்னு. அவன் இந்த எல்லா மனுஷாலும் சரி, எதுக்கு தெரியுமா இந்த கிப்லாக்கு நேராக படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மனுஷா கிடையாது, பொதுவாக எல்லா மனுஷா படுத்துன்னு வைங்களேன், அது ஜின்னு அந்த நேராக படுத்துன்னு வைங்களேன், ஒன்று நம்மளை தூக்கத்தில் பயமுறுத்தும் ஒன்று. ரெண்டாவது தூக்கி என்னடா எந்திரிக்க மாட்டுக்க, எந்திரிச்சு போடா நான் அப்படியே தூக்கி எறிஞ்சு விட்டுரும். அது ரெண்டாவது விஷயம். அதனால் என்ன செய்யும் தெரியுமா, புதுப்படியில் இந்த மாதிரி கிப்லாக்கு நேராக படுக்கக்கூடாது. புரிஞ்சிருச்சா எல்லாருக்கும்? படுத்து என்ன ஆகும், தூக்கி எரிஞ்சிட்டு போயிடும். படுக்கக்கூடாது.
இன்னொன்று, நைட் நேரத்தில் பாத்ரூம் போகிற வரைக்கும் யாராச்சும் பழக்கம் இருந்துச்சுன்னு வைங்களேன், எவனாச்சும் ஒருத்தன் எழுப்பி விட்டு போங்க. இல்லைன்னு வைங்களேன், ஜின்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் நைட்டில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக தொழுவோம், குரான் ஓதும். நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? பாத்ரூம் ஐயோ அர்ஜென்ட்டாக வருது, எவனும் எந்திரிக்க மாட்டேங்கான், கொரட்டை கொரட்டெல்லாம் நல்லா தூங்குறானே, எவனும் எந்திரிக்க மாட்டேங்கான், நம்மளாம் போயிட்டு வருவோம்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? நடந்து போவீங்க. அப்போ திடீர்னு அல்லாஹ் அக்பர் நாரே தக்பீர்னா சோழி முடிஞ்சுச்சு. அவன் என்ன செய்வான் தெரியுமா? அவன் துண்டா கண்ணு துணியை கண்ணு, ஐயோ என்னமோ ஆகி போச்சு, மரசால என்னமோ ஓதுறாங்க, ஐயோ வந்துடுவான் அப்படின்னு நினச்சிடுவான். அதனால் பாத்ரூம் அடிக்கடி நைட்டு போகிறவங்க என்ன செய்யுமா தெரியுங்க? ஒத்தால் எழுப்பிட்டு கூப்பிட்டு போங்க. இது ஒன்று விஷயம். அவன் தான் ஒன்றா சொன்னாலாம் நைட்டு பாத்ரூம் போகிறதாக கேள்விப்பட்டேன், பார்த்து இருந்துக்கோங்க. ரெண்டாவது, நம்ம எல்லா வக்துலேயும் ஓது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம பாத்ரூம் போயிட்டு வருவோம். அப்படி பாத்ரூம் போகும்போது எதுக்கு தெரியுமா துவா சொல்கிறாங்க? அது என்ன துவானா, அதுவும் அந்த துவா ஓதும்போது அந்த துவா சரியாக தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம். அந்த துவா ஓதும்போது என்ன தெரியுமா செய்யணும்? இப்போ நீங்கள் ஆண்களாக இருந்தேன்னு வைங்களேன், நீங்கள் உள்ளே போகும்போது பெண்கள் சின்னவங்க வந்து தப்பாக இருந்து பார்க்கும். அதே பெண்களாக இருந்தால் ஆண்கள் சின்ன வந்து பாத்ரூம் போகும்போது தப்பாக இருந்து பார்க்கும். அதில் அந்த துவா ஓதிட்டு போனால் தான் அல்லாஹ் என்ன பண்ணார், அந்த ஜின்னை வந்து பாதுகாக்க முடியும். இப்படி தான் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்கிஸ் ராணி அவங்க வர அவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல அவங்க பார்க்குறதுக்காண்டி பல்கிஸ் ராணி பார்த்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறதுக்காண்டி வராங்க. இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் நபி கேட்குறாங்க. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்னுகளை பார்த்து கேட்குறாங்க, பல்கிஸ் ராணி வந்துக்கிட்டு இருக்காங்க, யாருனாச்சும் சீக்கிரமாக சிம்மாசனத்தை எடுத்து வர முடியுமா அப்படின்னு சுலைமான் நபி பார்த்தீங்கன்னா ஜின்கள்ட்ட கேட்குறாங்க. ஜின்களும் நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஒரு ஜின்னு என்ன செஞ்சுச்சு, ஒரு சிம்மாசனம் தூக்கிட்டு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜின்களுக்கு அதிகமான பவர் இருக்கும். ஒருத்தன் என்ன செய்வான், யூடியூப்பில் பிரபலமானு சொல்லி ஒரு வீடியோக்கு அப்புறம் 4 லைட்டை தூக்கிட்டு போய்வான். ஒரு பெரிய வீட்டில், அந்த வீட்டில் எவனும் இருக்க மாட்டான். தூக்கிட்டு போகும்போது என்ன செய்வான், நம்ம தான் யூடியூப்பில் பெரிய பிரபலமாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோக்கு அப்புறம் 4 லைட்டை தூக்கிட்டு போவான். அங்கேருந்து ஃபேனு சுத்த லைட்டு எல்லாம் உடையும் போது துண்டாக்கான துணியாக்கான அப்படியே வெளியே வந்துடுவான். அதனால் பிரபலமான நினச்சி யாரும் பழைய வீட்டுக்குள்ள இந்த மாதிரி போகிறாங்க. அடுத்து பெரிய வீடு, பெரிய லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக பெரிய பெரிய வீடை கட்டியிருப்பான். ஆனால் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 4 பேர் 5 பேர் தான் இருப்பான். மிச்ச ரூமு என்ன தெரியுமா, மிச்ச ரூம் லைட்டே போட்டிருக்காது. ஜின்கள் என்ன தெரியுமா நினைக்கும், இத்தனை நாளாக மரத்தில் தங்கிட்டோம், இன்றைக்கி மெத்தையில் ஜம்முன்னு தூங்கினா நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லி என்ன செய்யும், அந்த அறைக்குள்ளே வரும். இவன் என்ன செய்வான், அப்போ தான் புதுசாக அந்த வீட்டுக்கு வந்திருப்பான். இப்போ லைட்டு போடாமல் அந்த சின்ன இருக்க தெரியாமல் அந்த ரூமுக்கு போவான். போனவுடனே இவர் சத்தம் கேட்குது. அதாவது அந்த ஜின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த மனிதரை பார்த்து பயந்து ஓடும்போது ஏதாச்சும் ஒரு பொருளை தள்ளி விட்டு போயிடும். இவன் என்ன செய்வான், ஐயோ பொருளை தள்ளி வச்சு என்னமோ இருக்குது, எவனாச்சும் ஓதி பார்க்குறேன்னு நான் கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவன் தெரிந்து வெளியே வந்துடுவான். ஆனால் பெரிய பெரிய வீடு கட்டும்போது கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. பெரிய பெரிய வீடுனா ஒரு 20 30 பேர் அந்த அளவுக்கு, இல்லாட்டி 2 பேர் 4 பேர் இருக்குன்னா சின்ன வீடாக கட்டிக்கங்க. இது ஒன்று.
அது மட்டும் இல்லாமல் ஜின்கள்கிட்ட வந்து இந்த 40 நாள் ஓதுறாங்க தெரியுமா, அது பொய். 40 நாள் ஓதுறது பொய். அது என்ன தெரியுமா அந்த 40 நாள் நடக்கும்? சும்மா சொல்கிறாங்க. என்ன தெரியுமா, முதல் நாள் வந்து ஒன்றும் நடக்காது. போக போக வந்து இந்த சின்ன சின்ன எறும்பு, இந்த வண்டு, இந்த மணிக்கில் வரும்னு சொல்லுவாங்க. அடுத்து போக போக இந்த பெரிய பெரிய மிருகம் விலங்குகள் வந்து தொந்தரவுப்படுத்தும். அடுத்து தன் பெற்றோர்கள் தூக்கு போடுற மணிக்கு அப்படின்னு நெஜத்தில் காட்டும், அது ஒன்று. அடுத்து ஒரு பெண் ஜின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல ஒரு துணி கூட இருக்காது. அதாவது அவன் நம்மளை கட்டுப்படுத்துறதுக்கு சக்தி உள்ளவனாக இருக்கானா அப்படின்னு சோதிக்கிறதுக்காக ஒரு துணியில் ஒரு உடம்பு அந்த பெண் ஜின்ட்டு துணி கூட இருக்காது. அப்போ லாஸ்ட் என்ன தெரியுமா சொல்லும், அது லாஸ்ட் அந்த ஜின்னு வந்து நீங்கள் நல்லா 40 நாள் நல்லா ஓதுனீங்க, உங்களை நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லும். ஆனால் இது பொய். தல்ஜிமாத் அதுபடி அமல் செஞ்சால் மட்டும்தான் ஜின்னு வந்து நம்மளை கட்டுப்படும். ஆனால் வரக்கூடிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பாத்ரூம் தனியாக போகிறவங்க எச்சரிக்கையாக இருந்துங்க. அப்புறம் பாத்ரூம் போயிட்டு துண்டை காணோம் துணியை காணோம் அங்கேயே பாத்ரூம் திட்டு வந்துடாதீங்க, அது அசிங்கமாக போயிடும். புரிஞ்சா? சரி, ஜின்கள்கிட்ட அதிகமாக நல்ல ஜின்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை ஒன்றும் செய்யாது. அது நம்ம மனுஷாலும் சரி எந்த மனுஷாலும் சரி, நல்ல ஜின்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுமே செய்யாது. அதே கெட்ட ஜின்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை தனியாக நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தொந்தரவுப்படுத்தும். தனியாக நடக்கும்போது தொந்தரவுப்படுத்தும். ஆனால் தனியாக வெளியே யாரும் சொல்லக்கூடாது. அது ஒன்று. வரக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜின்கள்கிட்ட, கெட்ட ஜின்கள்கிட்ட பாதுகாக்கக்கூடிய உங்களுக்கு எனக்கும் அல்லாஹ் நம்மளுக்கு அருள் புரிவாங்க என்று கூறியவனாக என் குறையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு துஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.